பூர்வ ஜென்ம வினைகள் பற்றி உண்மையான அனுபவம் உணர இந்த சம்பவத்தை படியுங்கள். ஒரு கிராமத்தில் சம்பாசிவம் என்ற ஒரு அந்தணர் வசித்து வந்தார். சிறு வயது முதலே வேதம், புராணம் முதலிய சாஸ்திரங்கள் பலவும் கற்று சிறந்த மனிதராய்த் திகழ்ந்தார். அவர் எவ்வளவுதான் கற்றவராகவும் மற்றவருக்கு உபதேசிப்பவராகவும் இருந்தாலும் அந்த ஊரில் அவருக்கு மரியாதை இருந்ததே ஒழிய செல்வத்தைக் கொடுப்பவர் யாரும் இல்லை. அவர் செய்யும் தொழிலுக்கு ஏற்றாற்படி செல்வத்தைக் கிள்ளிக் கொடுத்தார்களே அன்றி அள்ளிக் கொடுக்கவில்லை. அதனால் நிறைந்த செல்வத்தை அவரால் சேர்க்க இயலவில்லை. அதற்கு மனைவி இவரை கையாலாகாதவன் என ஏளனம் பேசி வந்தாள். அதே ஊரில் தனபாலன் என்ற ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் பெயருக்கு ஏற்றாற்போல் செல்வ வளம் மிக்கவராகத் திகழ்ந்தார். அவரது நிலையைச் சொல்லிக் காட்டி சம்பாசிவத்தின் மனைவி செல்வத்தைச் சேர்க்கும் வழியைப் பின்பற்றும்படி கூறி வந்தாள். அதனால் சாம்பசிவம் அடுத்த ஊருக்குச் சென்று பணம் சம்பாதித்து வருவதாகக் கூறி புறப்பட்டார். அதே நாளில் தனபாலனும் தன் வியாபாரத்தின் நிமித்தமாக தன் வண்டியில் ஏற்றிக் கொண்டு அடுத்த ஊருக்குப் புறப்பட்டார். இருவரும் ஒரே பாதையில் போய்க் கொண்டிருந்தனர். தனபாலனின் வில் வண்டி ஜில் ஜில் என்று ஓடிக் கொண்டு இருந்தது. ஆனால் சாம்பசிவமோ வேர்க்க விறுவிறுக்க நடந்து போய்க் கொண்டிருந்தார். இந்த இருவரின் நிலையையும் வைகுண்டத்திலிருந்து மகாலட்சுமி தாயார் பார்த்தாள். பின் அருகே சாய்ந்திருந்த வைகுண்ட நாயகனான நாராயணரைப் பார்த்தாள். கண்களை மூடிப் படுத்திருந்த அந்த மாயக்கண்ணன் புன்னகை புரிந்தார். அவரது புன்னகையைக் கண்டு பொறுக்காத லட்சுமி சுவாமி இது என்ன அநீதி? சதா வேதம் ஓதிக் கொண்டு உங்களையே ஸ்மரித்துக் கொண்டு இருக்கும் இந்த அந்தணருக்கு ஏன் இந்த நிலை? அவருக்கு செல்வ வளத்தைத் தரக்கூடாதா? என்றாள் சற்றே கோபத்துடன். அதே புன்னகையுடன் நாராயணர் என்ன லட்சுமி நீதானே தனத்துக்கு அதிபதி. செல்வத்தை அள்ளிக் கொடுக்க வேண்டியதுதானே என்றார் கள்ளச் சிரிப்போடு. நானா கொடுக்கிறேன் சுவாமி என்றவளைத் தடுத்தார் நாராயணர். லட்சுமி அவனுக்கு இந்த ஜென்மாவில் செல்வத்தை அனுபவிக்கும் பொறுப்பு இல்லை. நீ கொடுத்தாலும் அதை அவன் அனுபவிக்க மாட்டான் என்றார். கொடுப்பவள் தனலட்சுமி சுவாமி. அவனுக்கு செல்வம் எப்படி சேர்கிறது என்று பாருங்கள் என்றவளைப் பார்த்து புன்னகைத்த நாராயணர் சரி உன் விருப்பப்படியே அவனுக்கு செல்வம் கொடு. ஆனால் இரண்டு முறைதான் கொடுக்க வேண்டும் என்று அனுமதியளித்தார். மகாலட்சுமி மிகவும் மகிழ்ச்சியுடன் தன் கையில் இருந்த ஒரு பொன் மூட்டையை அந்த அந்தணர் சாம்பசிவம் நடக்கும் வழியில் போட்டாள். எப்படி பணம் சம்பாதிப்பது என்ற எண்ணத்துடன் போய்க் கொண்டிருந்த சாம்பசிவத்திற்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. நம் ஐம்புலன்களும் நன்றாக இருக்கும் போதே நம்மால் விரைவாக நடக்க இயலவில்லை. கண்ணில்லாதவர்கள் எப்படி நடப்பார்கள்? நாமும் கண்ணில்லாமல் நடந்து பார்ப்போம் என்ற எண்ணத்துடன் தன் இரு கண்ணையும் மூடிக் கொண்டு நடந்தான் சாம்பசிவம். அதே சமயத்தில் தன் கையில் இருந்த பொன் மூட்டையை அவன் முன் போட்டாள் மகாலட்சுமி. கண்களை மூடிக் கொண்டு நடந்த சாம்பசிவம் அந்த மூட்டையைத் தாண்டிச் சென்று தன் கண்களைத் திறந்தான். அப்பாடா கண்ணில்லாமல் நடப்பது ரொம்ப கஷ்டம்தான். ஆண்டவா எனக்கு நல்லபடியாக கண் கொடுத்திருக்கும் உனக்கு கோடாகோடி நன்றி என்று இரு கையைக் கும்பிட்டு வணங்கிவிட்டு நடந்தான். வைகுண்ட நாராயணன் சிரித்தார். என்ன தேவி உன் பக்தன் நீ கொடுத்த தானத்தை ஏற்கவில்லை போலிருக்கிறதே எனக் கேட்டார். சுவாமி இன்னொரு முறை முயற்சித்துப் பார்க்கிறேன் என லட்சுமி கோரிக்கை வைத்தாள். சரி உன் விருப்பம் என்று அனுமதி அளித்தார் இறைவன். இம்முறை அவன் கண்களில் படும்படி அந்த திரவிய மூட்டையை அவன் நடக்கும் பாதையில் போட்டாள் தேவி. தன் முன் கிடக்கும் அந்த மூட்டையை கையில் எடுத்தான் அந்த ஏழை பிராமணன். மகாலட்சுமி மனம் மகிழ்ந்தாள். நாராயணனை சற்று கர்வத்துடன் பார்த்தாள். இப்போது இறைவன் புன்னகைத்தார். லட்சுமி என்ன நடக்கிறது என்று பார். உன் விருப்பம் நிறைவேறினால் எனக்கு மகிழ்ச்சியே. என்ன செய்வது அவன் கர்ம பலனை அவன்தான் அனுபவிக்க வேண்டும் என்றார் பெருமூச்சுடன். அதே சமயம் கையில் எடுத்த செல்வத்தை பிரித்துப் பார்த்த சாம்பசிவம் அச்சமும் ஆச்சரியமும் கொண்டான். மக்கள் அதிகம் நடமாடாத அந்தப் பாதையில் யார் இந்த மூட்டையைப் போட்டிருப்பார்? யாரேனும் தேடி வருவார்களா என்று அங்கேயே காத்திருந்தான். அப்போது சாம்பசிவத்துக்கு முன்னாலேயே அடுத்த ஊர் சென்று அடைந்த தனபாலன் தன் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தான். அங்கே அமர்ந்திருந்த சாம்பசிவத்தைப் பார்த்து ஏன் இங்கேயே தங்கிவிட்டாய் என்று விசாரிப்பதற்காக வண்டியை மெதுவாக விடச் சென்றான். தான் தவற விட்ட திரவியத்தைப் பற்றிக் கேட்கத்தான் வந்துள்ளான் என நினைத்த சாம்பசிவம் தன்னிடமிருந்த மூட்டையைக் கொடுத்து ஐயா தாங்கள் தவறிவிட்ட மூட்டை இதுதானா? நீங்கள் வருவீர்கள் என்றுதான் காத்திருந்தேன். இந்தாருங்கள் உங்கள் செல்வம் என்று அந்த மூட்டையை தனபாலனிடம் கொடுத்தான். தனபாலனும் அதைப் பெற்றுக் கொண்டு விரைந்து ஊர் வந்து சேர்ந்தான். மிகுந்த நல்ல காரியம் செய்து விட்டதுபோல் சாம்பசிவமும் மகிழ்ச்சியுடன் தன் பயணத்தைத் தொடர்ந்தான். நாராயணன் பார்த்தாயா தேவி தனலட்சுமியே கொடுத்தாலும் அந்த செல்வம் அவனைச் சேரவில்லை பார். இது அவனது பூர்வ ஜென்ம வினை என்றார் அதே புன்னகையோடு. இப்போது மகாலட்சுமி நாராயணனைப் பார்த்து நானே நினைத்தாலும் ஒருவனை செல்வந்தனாக ஆக்க முடியாது. அவரவர் செய்த புண்ணியங்களும் பாவங்களுமே அவர்களின் சுக துக்கங்களை முடிவு செய்கின்றன என்பதைப் புரிந்து கொண்டேன் சுவாமி என்று கூறி தலைவணங்கி நின்றாள். நாமும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் நன்மையே நினைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற உண்மையைப் புரிந்து கொண்டு வாழ வேண்டும்.